கட்டுப்பையும் கையுமா எங்கே கிளம்பிட்டோம்னா சொல்ல மாட்டேன், நீங்களே பாருங்க. அதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவில் போகிறது வந்து ஒரு ட்ரெஸ்லேயும் ரிட்டர்ன் வரும்போது வேறு ட்ரெஸ்லேயும், அதே மாதிரி கையில் இருக்கிற கட்டுப்பை மிஸ் ஆயிருக்கும். அது என்னன்னா ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் போனோமா காலையிலேயே பூனைக்குட்டி வாங்கலாம் தான் போனோம். அங்கே போய் பார்த்ததே தெரிஞ்சா நாங்கள் பார்த்த ரெண்டு பூனைக்கும் அந்த கட்டுப்பை பார்த்தாது கேஜ் வாங்க அப்படி கேஜ் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அண்ட் அதே மாதிரி செலக்ட்லாம் பண்ணிட்டு பார்த்தா அங்கே வந்து டாக்டர் இல்லை, ஸோ 3 o'clock பக்கம் வாங்க அப்படின்ட்டாங்க. சரி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா
வந்துட்டு என்னன்னா சரி சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு ஈவினிங்கா போலான்னு இருந்தோம். அப்பதான் வந்து உட்காந்தோம். வீட்டுல கூப்பிட்டாங்க, என்ன பண்ணி சமைச்சிட்டீங்களா? நாங்க இன்னும் சமைக்கல. சரி ஓகே கிளம்பி வாங்க வெளியே சாப்பிடலாங்க. ஓகே சூப்பர் ஐடியா அப்படின்ட்டு அப்படியே இதான் சாக்குன்னு கிடு கிடு கிடுன்னு ரெடி ஆயிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டு அங்கே போய் நாங்களே சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு எல்லாம் எண்டிங் டைம்ல கரெக்டாக ஃபோன் வந்துச்சு, பூனைக்குட்டி அப்படின்ட்டு அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் டக்குன்னு வாங்கிட்டு அவருக்கு அப்பாவுக்கு தெரியாம வந்திருக்கோம். அந்த கேப்ல மாறினதுதான் இந்த ட்ரெஸ்.
ஆமா.
Welcome home. Mummy light போடுங்க, கதவு சாத்துங்க, ஓபன் பண்ணி விடலாம்.
ஹாய் குட்டீஸ், வாங்க வாங்க, வெளியே வாங்க.
பல்ல காமிக்குது பாத்தீங்களா? அது
நீ ரவுடி, நீ தான், நீ ரவுடியா சாஃப்டா?
இது இல்ல, இது குட்டி, இது சாஃப்ட். இங்க பாத்தீங்களா பல்ல காமிக்குது பாருங்க, தெரியும். இப்படி வந்துட்டு
அந்த சிக்கன் பீஸ் எடுத்துட்டு வெளியே பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு. அதுதான் ரவுடி.
சரி சரி சரி, இதுதான் வருதா பாருங்க. This one is rowdy குட்டி.
ரவுடி ரவுடியா ரவுடியா, விடு விடு விடு, கீழே விடு. போங்க விளையாடுங்க. நீ சுதந்திரமா இருங்க ரெண்டு பேரும்.
இனி இதுதான் நம்ம வீடு.
நம்ம வீட்டுக்குள்ள இருப்போம்.
ஓடுறத பாருங்களேன். பெடிகிரி எடுத்து இந்த பூனைக்குட்டி வாங்கினதே எங்க அம்மா வீட்டுல தனியா இருக்காங்க, விட்டா பைத்தியம் ஆயிடுவாங்க தான். ஆனா இந்த பூனைக்குட்டி வாங்கிட்டு எங்களை ஒரு அரை மணி நேரத்துக்கு பைத்தியம் ஆக்கிருச்சு.
போதும்டான்னு ஆயிடுச்சு அந்த பூனை குட்டிகளோட. சரியான ஃபன்னு,
சரியான கூத்து, சரியான கூத்து பண்ணிடுச்சு.
அநியாயம் பண்ணிடுச்சுங்க ரெண்டும். அதுல ஒண்ணு கூட ஓகே, இன்னொன்னு இருக்கே சாமி.
சோஃபாலாம் கவுத்து போட்டு என்னென்னமோ எது எதுக்குள்ள போயிடுச்சு. எங்க அதுக்குள்ள போய் மாட்டிருமோங்கிறோம் பயம் இருந்துச்சு. கடைசியில பார்த்தா அது போயிடுச்சு. எப்படியோ எடுத்துட்டோம். ஆனா இப்பவும் பாருங்க அங்கேதான் போய் உட்காந்துருக்குது.
இப்பவும் அங்கேதான் போய் டயர்ட் ஆயிட்ட முடியல. அதனால வந்து சரி ஓகே எடுத்துக்கலாம்.
சோஃபாவை கவுத்தி போட்டதுனால கிளீன் பண்ணியாச்சு. அது ஒண்ணுதான் பாக்கி.
அது ஒண்ணுதான் நடந்துச்சு. போயிட்டு வந்தது கூட டயர்ட் ஆகல, இதுங்க பண்ணதுலதான் டயர்டு.
ஆமா,
கூட்டிட்டு வந்துச்சு. இது நம்ம பழைய பூனைங்களா இருந்தா ஏதாவது விளையாட்டு தூக்கவா?
பொட்டி தான் தெரியும். அதை நவுத்தி கத்து நவுத்தி கை வச்சு எடுலாம். இப்ப நவுத்தி விடு, அது நவுத்தி கை வச்சு.
அதை நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. இது வச்சு பாருங்களேன் இந்த கார்னர்ல. எங்கடா வாங்கின பூனைங்களை காணோமேன்னு தேடினா கடைசியில ரெண்டும் இந்தோ இங்க போய் உட்கார்ந்துருக்கு. டிப்ரெஷன் போகும்னு பூனை வாங்கினா கடைசியில அது அதுக்கு மேலதான் டிப்ரெஸ் ஆகுது. இல்லம்மா ஒன்ன புடிச்சாச்சு,
ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு எந்த மூலையில இருக்குன்னே தெரியல.
டேய் ஒண்ணு புடிச்சாச்சு, இன்னொன்னு அந்த மூலையில தான்
பூனைய வாங்கினது கொஞ்சம் டிப்ரெஷன் குறையும் பூனை வாங்கணும்.
பீஸ்ஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும் வாங்கினா
ஆனா எங்க பூனை வாங்கிட்டு வந்த அன்னைக்கு என்ன பண்ணுதுன்னு மட்டும் இப்ப சொல்லு.
இருக்கும் தேடினா கடைசியில அது எப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்கு பாருங்களேன். அடியில அடியில
எங்க இருக்குது? இதுக்கு மேல எங்கடி அடியில வந்து பாரு. எங்கடி?
இருங்க, அப்படி மேல தூக்குங்க லைட்டா.
ஆனா ஆமா, ஏய்
எனக்கு என்ன போய் அப்பாவி மாதிரி உட்கார்ந்துருக்கு. மனசாட்சியே இல்ல போன உனக்குலாம்.
ஏய் வெளியே வா,
முழிப்பு வேற, அது முழிக்கிறது பாருங்க.
வா வெளியே வா. காணா காணான்னு சோஃபா செட் எல்லாம் போட்டு குட்டிக்கார நடிச்சு பார்த்தா கடைசி உனக்கு உட்கார இடமே இல்லையா? வாடி போயிட்டு வா, வாடிமா மேல எல்லாம் பக்கத்துல வந்துரு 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 வா வாமா வெளியே வா
அம்மா அது மறுபடியும் மேல போகுதுமா? இல்ல இல்ல வருது வருது வருது. எனக்கு அடிச்சாலும் பாரு.
வா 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 வந்துரு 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 வந்துரு
உள்ள போகுது உள்ள போகுது உள்ள போகுது உள்ள போகுது உள்ள போகுது. விட மாட்டேன். சோஃபா விட்டுறாதம்மா.
வந்துரு. விடல உள்ள சோஃபா புடிச்சுக்கிறேன். வா வா வெளியே வா, வெளியே போட்டு அங்கிட்டு போட்டு அங்கிட்டு போட்டு.
நவருங்க, அங்க போட்டு ஓடிடும்.
எங்க போ?
எங்கேயோ போங்க. அண்ட் கைஸ், இந்த ரெண்டு பூனைங்களுக்கு ஒரு நல்ல நேமா சொல்லிட்டு போங்க. நானும் 2-3 பேர் சொன்னேன், இந்த கிங்கினி மிங்கினி ஹிக்கி பிக்கி ஹினாட்டா மினாட்டா அந்த மாதிரி கிரிஞ்சா இல்லாம ஒரு நல்ல பேரை சொல்லிட்டு போங்க. அதானம்மா?
எஸ்.